திருச்சாழல். பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி.
பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தான் ஈசல் துன்னம் பெய் கோவணமாய் கொள்ளுமது எல் நேடி.
மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன்கான் சாழலோ.
கோயில் சுடுகாடு கொல் புலித்தோல் நல்ல அடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியல் காணேடி.
தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ.
அயனை அனங்கனை அல்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடுச்செய்தான் காணேடி.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ.
தக்கனையும் எச்சனையும் தலை அறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் எல் நேடி.
தொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மற்று அருளினன்கான் சாழலோ.
அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கீழண்டமுற நின்றதுதான் எல் நேடி.
நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவருந்தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மத்தொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது எல் நேடி.
சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலலேல் தரணியெல்லாம் பிளமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ.
கோலாலம் ஆகி குறை கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என் நேடி.
ஆளாலம் உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலோ.
தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகழ்ந்தான் பெரும் பித்தன் கானேடி.
பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் பின்பால் யோகைதி வீடுவர்கான் சாழலோ.
தானல்தம் இல்லான் தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுந்துவித்தான் கானேடி.
ஆனந்த வெள்ளத்து அழுந்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள்கான் சாழலோ.
நங்காய் இதென்ன தவம் நரங்கோடு எல்லும்பணிந்து கங்காளம் தோல் மேலே காதலித்தான் கானேடி.
கங்காளம் மாமாகேல் காலாந்த அத்திருவர் தங்காளம் செய்ய தரித்தனன்கான் சாழலோ.
காணார் புலித்தோல் குடை தலை ஓன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவார் ஆரேடி.
ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ.
மலையறையல் பொற்பாவை வாழ்நுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் எல்நுமது என்னேடி.
உலகறிய தீவேலாது ஒழிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ.
தேன் புக்க தன் பனைச்சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது என்னேடி.
தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்க வேர்காழிக்கு ஊட்டாம் கான் சாழலோ.
கடகரியும் பரிமாவும் தேரும் உகழ்ந்து ஏறாதே இடபம் உகழ்ந்து ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி.
தடமதில்கள் அவை மூன்றும் தழல் எரித்த அந்நாளில் இடபமதாய்த் தாங்கினான் திருமால்கான் சாழலோ.
நன்றாக நால்வர்க்கும் நான் மறையில் உட்பொருளை அன்றாளில் கீழிருந்தங்கு அறம் உரைத்தான் காணேடி.
அன்றாளின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் ஆயிடினும் கொன்றான் கான் புறம் மூன்றும் கூட்டோடே சாழலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலிதிரியும் நம்பனையும் தேவன் என்று நல்நுமது எல் நேடி.
நம்பனையும் மாமாகேல் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினகான் சாழலோ.
சலமுடைய சலந்தரன் தல் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணக்கன்று அருளியவாறு எல் நேடி.
நலம் உடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரண் அடி கீழ் அலராக இட ஆழி அருளினன்கான் சாழலோ.
அம்பரமாம் புள்ளித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம் பெருமான் உண்ட சதுரு எனக்கரிய இயம்பேடி.
எம்பெருமான் ஏதுடுத்து அங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தான் அறியா தன்மையன் கான் சாழலோ.
அருந்தவருக்கு ஆளின் கீழ் அறம் முதலா நான்கனையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி.
அருந்தவருக்கு அறம் முதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாகான் சாழலோ.